இலங்கை மற்றும் இந்திய மக்களை இணைக்கும் முக்கிய இடமாக கச்சதீவு மாறியுள்ளது. கச்சதீவு புனித அந்தோனியார் ஆலயத்தில் வருடாந்தம் இடம்பெறும் திருவிழாவில் இரு நாட்டு மக்களும் கலந்து கொண்டு தங்களின் அன்பின் ஆழத்தை வெளிப்படுத்துகின்றனர்.
இப்பொழுது எங்களுடைய முன்னோர் எங்களுக்கு இந்த உலகத்தை விட்டு சென்றார்கள். அதுபோல எங்களுடைய எதிர்கால சந்ததியும் வாழுவதற்கு ஏற்ற ஒரு உலகத்தை நாங்கள் விட்டு செல்ல வேண்டும்.
இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான கச்சதீவு புனித அந்தோனியார் ஆலய திருவிழா மார்ச் பதினான்கு மற்றும் பதினைந்தாம் திகதிகளில் இலங்கை கடற்படையின் ஒத்துழைப்புடன் இடம்பெற்றது. வருடாந்தம் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொள்ளும் இந்த நிகழ்வை காண கடற்படையின் அனுசரணையில் கொழும்பிலிருந்து செல்லும் வாய்ப்பு கிடைத்தது. கொழும்பிலிருந்து பதினான்காம் திகதி ஆரம்பமாகிய பயணம் பதினைந்தாம் திகதி அதிகாலை ஒன்றரை மணியளவில் காங்கேசன்துறையிலிருந்து கச்சதீவு நோக்கி இலங்கை கடற்படை கப்பல் ஹங்சய அழைத்துச் சென்றது. கடல் சூழ்ந்த வெளியில் அதிகாலை சூரிய உதயத்தில் கச்சதீவு தொலைதூரத்தில் எங்களை வரவேற்றது. இலங்கை அழகின் முக்கிய பங்காக கச்சதீவு புனித அந்தோனியாருடன் எமக்கு காட்சியளித்தது.
நான் வந்து ஒரு டிரைவராக இருக்கேன். எவ்வளவோ அற்புதம், கோடி கோடி அற்புதத்தை செஞ்சிருக்காரு. நான் வந்து பதினாலு வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கேன். ஆரம்பத்தில் இருந்து எங்களுக்குள்ள வந்து புனித அந்தோணியாருடைய ஆசீர்வாதமும் இலங்கை மக்களினுடைய கப்பல் படையினுடைய ஆசீர்வாதமும் ஒரு சொந்த பந்தமும் எங்கள் ரத்தமும் அவர் ரத்தமும் ஒன்றாக இருந்து நாங்கள் சகோதரிகளாகவும் சகோதரனாகவும் பெரியப்பாவாகவும் சித்தப்பாவாகவும் ஒவ்வொருத்தரையும் நாங்கள் அன்போடு நாங்கள் வருஷம் வருஷம் இங்கே வந்து தாய் பிள்ளையாக இருந்து ஐயனுடைய தரிசனத்தை முடித்து நாங்கள் அவரிடம் பிளஸ்ஸிங் வாங்கி கொள்கிறோம். நன்றி.
வாக்களித்தவர் உண்மையுள்ளவர் என்பதற்கு இணங்க இன்று என் ஆன்மா அன்னை மரியாளோடு ஒன்றித்து தாயின் வார்த்தை உள்வாங்கி என் ஆன்மா ஆண்டவரை ஏற்றி போற்றி வாழ்த்துகின்றது. கடந்த கடந்த இரண்டு மாதங்களாக இறைவன் இவ்விழாவிற்காக எல்லா தயாரிப்புகளையும் முன்னின்று செயல்படுத்தியதற்காக.
சொந்தமானதல்ல, எங்களுடைய எதிர்கால சந்ததிக்கு சொந்தமானது. இப்பொழுது எங்களுடைய முன்னோர் எங்களுக்கு இந்த உலகத்தை விட்டு சென்றார்கள். அதுபோல எங்களுடைய எதிர்கால சந்ததியும் வாழுவதற்கு ஏற்ற ஒரு உலகத்தை நாங்கள் விட்டு செல்ல வேண்டும். The world in which we are living now is given to us by our ancestors.
பன்னெண்டாவது வருஷம் கச்சதீவு பயணம். எங்கள் பன்னெண்டாவது வருஷத்துல வந்து இங்க வந்து எங்கள் இந்திய உறவுகளை சந்திச்சது ரொம்ப மகிழ்ச்சி எங்களுக்கு. அதாவது ஃபர்ஸ்ட் வந்து நாங்கள் வந்து இலங்கை மீடியாவுக்கு, ஊடகத்திற்கு எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா வந்து இப்படி ஒரு இலங்கையில கச்சத்தீவு நட்பு உறவுகளை வந்து உலக மக்களுக்கு வேர்ல்டு ஃபுல்லா வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணது வந்து மீடியா ஒன்லி. அதுலேயும் வந்து நீங்க வந்து எங்களெல்லாம் பேட்டி எடுத்து மக்களுக்கு சொல்ல சொல்ல இலங்கையோட கச்சத்தீவோட வந்து அந்தோனியாரோட ம- மகிமையும் சரி அற்புதமும் சரி பெருகி கொண்டுதான் இருக்குது. ஒவ்வொரு ஆண்டு வர வர ஒவ்வொரு திருப்பலிகள் கோடி அற்புதர் பதுவை புனித அந்தோனியார்னு சொல்லுவாங்க. அவர் கோடி இல்ல, கோடிக்கு மேல் கோடி அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறார். நாங்க வர ஒரு ஃபர்ஸ்ட் வந்து இந்தியாவில இருந்து எங்க எ- நான் வர ஒரு எழுநூறு பேர், ஆயிரம் பேர், ஆயிரத்தி ஐநூறு பேர், இன்னைக்கு ஏ- ஏகப்பட்ட பேர், ஒவ்வொரு வருஷமும் ஏகப்பட்ட மக்கள் வந்துருக்காங்க. அப்படின்னு ஒரு வந்து இது வந்து என்னன்னா இரண்டு நாடுகளின் தொப்புள் குறி கொடி உறவு என்று சொல்லப்படுகிறது.
ஒவ்வொரு வருடமும் இடம்பெறும் இந்த வரலாற்று சிறப்பு நிகழ்வு மக்களின் கூட்டு வழிபாட்டையும் இன ஒற்றுமையையும் மேலும் அதிகரிக்கிறது என்பதை நாம் எப்போதும் மறுக்க முடியாது.